நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் அனல் மின் உற்பத்தி நிலையங்கள், மின் திட்டங்கள், அதுபோல எரிவாயு மின் நிலையங்கள், சூரிய ஒளி மின்சாரம், இன்னும் சொல்லப்போனால் காற்றாலை மின்சாரம்லாம் இருக்கிற திட்டங்களை எல்லாம் முறைப்படுத்தினாலேயே தமிழ்நாட்டுக்கு தேவையான மின் உற்பத்தி பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கு 50% தான் உற்பத்தி ஆகுது. மீதியெல்லாம் பிரைவேட் கிட்ட வாங்குறது மூலம் முறைகேடுகள், ஊழலுக்கு வாய்ப்பு அளிக்கின்ற விதமாக மக்கள் தலையில மாதம் 5400 கோடிக்கு இவர்கள் மின் உற்பத்தியை பெருக்காமல் தனியாரிடம் வாங்குகிற மின்சாரத்திற்கு அதையெல்லாம் சரி செய்வதற்கு மக்கள் தலையில வரியாக மின்கட்டண உயர்வாக தலையில சுமத்துறாங்க. இது அரசாங்கம் திட்டமிட்டு செய்வதாகத்தான் மக்கள் பேசுகிறார்கள்.
மத்திய அரசு தான் இதுக்கு காரணம், மத்திய அரசு சொல்லி தான் நாங்க இதை செய்யறோம்ன்றாங்க.
இல்ல, மத்திய அரசு இது போல நலிவுற்று இருக்கிற மின் வாரியத்தை எல்லாம் RDSS scheme மூலம் அதுக்கு மானியங்கள் கொடுத்து அதெல்லாம் அந்த நலிவுற்ற நிலைமையிலிருந்து சரி செய்வதற்காக பல ஸ்கீம் சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் செய்யறதை விட்டுட்டு இவர்கள் மத்திய அரசு RDSS ஸ்கீம்ல நாங்கள் சேர்றதுக்காக மின் கட்டணத்தை உயர்த்திருக்கோம்னு பொய் சொல்றாங்க. இன்றைக்கு அரசாங்கம் என்ன சொன்னாங்க? ஸ்மார்ட் மீட்டர் பேஸ் பண்றோம்னாங்க. அதுபோல மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு செய்யறோம்னாங்க. அதெல்லாம் செய்யறதே இல்லையே. காரணம், இவங்க திட்டமிட்டு தனியாரிடம் இருந்து, அது ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களிலிருந்து மின்சாரம் கொள்முதல் செய்வதன் மூலம் அதுல நிறைய தவறுகள், ஊழல்கள், முறைகேடுகள் நடத்துவதற்கு வாய்ப்பாக இந்த அரசாங்கம் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சொல்கிற குற்றச்சாட்டு.
தொடர்ச்சியா நீங்க குற்றச்சாட்டு வச்சுட்டு
ரகுபதி தப்பா சொல்றாரு. ஏன்னா இது ராவணனுடைய ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டில். என்ன நினைக்கிறீங்க? ராவணனுடைய ஆட்சி நடக்குது. அதாவது ஏற்கனவே ஆட்சியில் இருந்த பழனிசாமி அண்ணன் செய்த துரோகத்தால, தவறான நிர்வாகத்தால, ஊழல்களால, சுயநலத்தால இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கு. அதான் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு 5 ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பு கிடைச்சிருக்கு. எப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அப்படித்தானே. நீங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னா 96ல அம்மா மேல அபாண்டமா குற்றச்சாட்டு சொல்லி கேஸ் எல்லாம் போட்டு வந்தாங்களே, 2001ல என்ன ஆனிச்சு? திரும்ப 2006ல மைனாரிட்டி கவர்மெண்ட் அமைச்சாங்களே, 2011ல என்ன ஆனிச்சு? திரும்பி 10 அம்மா இருக்கிற வரைக்கும் வர முடியலையே. பழனிசாமிங்கிற ஒரு தப்பான மனிதருடைய நிர்வாகத்தில் இன்றைக்கு இவர்கள் கூட்டணி பலத்தால் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இது ராவணன் ஆட்சின்னு தான் மக்கள் பேசுறாங்க. எப்படி ராமர் ஆட்சிக்கு வீழ்ச்சி? இது தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியில் வரணும். இது மக்கள் விரோத போதை புழக்கம் உள்ள கூலிப்படைகள் பெருகி இருக்கிற ஆட்சியால இருக்கு. ஆண்டு ஒன்றுக்கு 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரேன்னாரு ஸ்டாலின். அதுதான் இப்படி உருவாக்கி தராரு போல இருக்கு. இளைஞர்கள்லாம் நீங்க கைதார இளைஞர்கள், சரணடைகிற இளைஞர்கள்லாம் பாருங்க, அந்த கைதிகள்லாம் பாருங்க, கொலை குற்றங்கள்ல எல்லாம் 20 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான் பெரும்பாலும். இன்னைக்கு போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் பரவுவதற்கு யார் காரணம்? இங்கே போதை வியாபாரத்திற்கு எல்லா பின்னணியிலையும் ஆளுங்கட்சி நிர்வாகிகள் இருக்கிறது, அவர்களுடைய பாதுகாப்புல நடக்குதுங்கிறது தான் ஊரறிஞ்ச ரகசியமாச்சு. அதனால இது எப்படி இந்த ஆட்சி ராவணன் ஆட்சின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
அதிமுக ஆட்சியில நிலக்கரி ஊழல் நடைபெற்றதாக சொல்றாங்க.
தேனியில மாவட்ட செயலாளர்கள் கூட்டம்.
அதுல வந்து பல லட்சம் கோடி வந்து மின்சாரத்துக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு மின்சாரத்துறை சொல்றாங்க. அதை பத்தி
இந்த ஆட்சியில தானே அதெல்லாம் என்ன இல்ல, அதெல்லாம்
அதிமுக ஆட்சி நிலக்கரி வாங்கும்போது தரமற்ற நிலக்கரி வாங்கியிருக்காங்க, பல லட்சம் கோடி வந்து ஊழல் நடைபெற்றிருக்குது.
சரி சார், அப்படி நடந்திருக்கிறது. அந்த ஆட்சியில முறைகேடு ஊழல்கள் நடந்திருக்கிறது உண்மைதானே பழனிசாமி ஆட்சியில. அப்படி இருந்திருந்தா இவங்க வழக்கு தொடுக்க வேண்டியதானே?
அது
சும்மா மிரட்டிக்கிட்டு அவங்கள கையில வச்சுக்கிட்டு இந்த ஆட்சி நடக்குது. பழனிசாமி திமுகவுடைய பி டீமா
இல்ல சார், நத்தம் விஸ்வநாதன் இருக்கும்போது நடைபெற்ற
இல்ல சார், அது இவங்க ஆட்சியில் இருக்கிறது திமுக தானே. இவங்க அது மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே. என்ன நடவடிக்கை எடுத்தாரு?
இருக்கும்போது ஊழல்
அதாங்க நான் என்ன சொல்றேன், 91 96 நடந்ததுன்னு சொல்றீங்க. உங்க 96 2001 ரொம்ப சுத்தமான ஆட்சி, மின்தட்டுப்பாடே இல்லாம இருந்துச்சு. அது மாதிரி 2006 11 நீங்க தமிழ்நாட்டில் தடையில்லா மின்சாரம் வழங்கிய ஆட்சி, பொற்கால ஆட்சி நடத்துனீங்களா? நீங்க தான் ஆட்சிக்கு வந்த உடனே முறைகேடுகள் இதுக்கெல்லாம் ஊழல்கள் எல்லாம் எடுத்து கேஸ் போடுவேன்னீங்களே, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நீங்க அதை வச்சு மிரட்டி பழனிசாமியை இந்த தேர்தலில் தனியா நிக்க வச்சிருக்கீங்க. அதானே செய்றீங்க. எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணையாம செய்யறதே திமுக தானே.
மின்சாரத்துறை சார்பா நம்ம குற்றம் சாட்டி ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது இந்த மாதிரி நடைபெற்று இருக்கு, அதை பத்தி தான் கேள்வி கேட்கிறாங்க.
அதுதான் சார். அப்படின்னா இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, முன்ன ஆட்சியில வந்து தவறு நடந்தா இப்பயும் நடந்தா கண்டுக்காம போங்கிறீங்க, அதானே நீங்க சொல்றீங்க? அப்படிதானே கேக்குறீங்க? முன்னாடி நடந்திருந்தா இப்ப நீங்க தானே ஆட்சி பொறுப்புல இருக்கீங்க, அது மேல நீங்க வழக்கு தொடருங்க, அந்த முறைகேடுகள் ஊழலுக்கு காரணமானவங்களை கைது பண்ணுங்க, அவர்களை வெளியில உண்மையை கொண்டு வாங்க வெளியில. உங்களுக்கு அதுக்கு எங்க நேரம் இருக்கு?
உங்களுக்கு இங்க தமிழ்நாட்டில் அதுக்கு எங்க நேரம் இருக்கு உங்களுக்கு?
சார், என்னதான் எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சாலும் நல்லாட்சி தொடர்றதுனாலதான் நாங்க தொடர்ச்சியா தேர்தல்ல மக்களுடைய வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றாரு.
2019 வெற்றி பெற்றது உங்களுக்கு தெரியும், பழனிசாமியோட தப்பான ஆட்சிக்கு எதிராக. 2001 அதான், 21 அதான். இப்பொழுது அவர்கள் வெற்றி பெற்றது அந்த கூட்டணி பலத்தையெல்லாம் தாண்டி ஜனநாயகத்தை பணநாயகத்தால ஜெயிச்சிருக்காங்க. அதான் உண்மை.
தேனியில
தேனியில மாவட்ட செயலாளர் கூட்டம் வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, இப்போ போன ஆண்டு வந்து நான் திருச்சியில் நடத்தினேன். இந்த முறை மதுரையில் வைக்கணும்னாங்க, தேனியில் வைக்கணும்னு கேட்டாங்க நிர்வாகிகள். அதனால தெரியல. வேற ஒன்றும் தனிப்பட்ட காரணங்கள் எதுவும் கிடையாது.
நீங்க பேசும்பொழுது சொன்னீங்க, முதல் முறையா தமிழகத்துல கூட்டணி ஆட்சி அமைக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் வலுப்பெறும், மேலும் யாரும் வர்றாங்களா?
பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்து பாருங்க. எங்க கூட்டணி வலுப்பெறும். தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி தமிழ்நாட்டில் உறுதியாக வரும். ஒரு நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் வரும். ஊழலற்ற ஆட்சி வரும். மக்கள் விரும்புகிற ஆட்சி, படிப்படியாக மதுவிலக்கு வருகின்ற ஆட்சியாக ஒரு சிறந்த ஆட்சி தமிழ்நாட்டில் கொடுப்பதற்கு நாங்கள் உறுதியாக அதுக்கு சபதமேற்றிருக்கிறோம். அதை செய்து காட்டுவோம்.
அதிமுக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
அம்மாவின் தொண்டர்கள் நிறைய பேர் இந்த கூட்டணியில வருவாங்க.